Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 29வது நாள். ஆஸ் யூஷுவல் ஒரு 3:30 அந்த டைமில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வாசல் எல்லாம் கோலம் போட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு நான் சாரீலாம் கட்டி ரெடி ஆகிட்ருக்கேன். கரெக்டாக ஒரு 5 o'clock நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எவ்வளோ டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு லாஸ்ட் வீடியோலேயே நான் சொன்னேன். 3:30க்கு அலாம் வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த டைமில் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். Half an hour time வச்சா கூட உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் ஈஸியாக முடிஞ்சிரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். எந்திரிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் அதுவும் லாஸ்ட் வீடியோலேயே சொன்னேன், நீங்கள் மனசு வைக்கணும். அதர்வைஸ் நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. நீங்கள் மனசு வச்சு நம்ம இந்த ஒரு 7 days பண்ணலாம், இல்லை 9 days பண்ணலாம், இல்லை 21 days பண்ணலாம். அந்த மாதிரி நீங்களாக மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு நீங்கள் எந்திரிச்சு பண்ண ஆரம்பிக்கணும். இடையில எவ்வளவோ தடைகள் வரதான் செய்யும். அதெல்லாம் மீறி நீங்கள் அந்த பூஜையை ஃபுல்ஃபில்லாக பண்ணி முடிச்சிங்கன்னா உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ப்ளஸ் உங்களோட ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அதுக்கான ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் வந்து பூஜையும் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம வந்து எப்பயும் போல் 3:30க்கெலாம் எழுந்திரிச்சி ரெடி ஆகிட்டு கரெக்டாக 5 o'clock பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக வெளியே வாசல்லேருந்து விளக்கு ஏற்றி வீட்டில் எல்லா விளக்கும் ஏற்றிடுவேன். அந்த பிரம்ம தீபமும் ஏற்றிடுவேன். 5:30க்கு மேலே போகவே கூடாது. மேக்ஸிமம் 5 o'clock ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் நீங்கள் 5 o'clock time வச்சு ஒரு முன்ன பின்ன 5-10 நிமிஷம் ஆச்சுன்னா பரவாயில்ல. 5:30 வரைக்கும் இழுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 5-10 மினிட்ஸ் கொஞ்சம் டிலே ஆகும்போது அந்த பிரம்ம முகூர்த்தன்றது போயிடும் இல்லையா? ஸோ அந்த கரெக்டாக அந்த டைமில் பண்ணுங்கள், உங்களுக்கான பலன் கண்டிப்பாக இருக்குது. அந்த டயத்தில் பூஜை மட்டும்தான் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது. நிறையா நீங்கள் வந்து புக்ஸு படிக்கலாம். இப்போ படிக்கிற கேர்ள்ஸாக இருக்கீங்க, ஸ்கூல் படிக்கிற கேர்ள்ஸாக இருக்கீங்க, காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தால் உங்களோட ஸ்டடீஸை நீங்கள் அந்த டைமில் படிக்கலாம். 3:30 to 5:30க்குள்ளே பயங்கரமான ஒரு மெமரி பவர் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிறதெல்லாம் நல்லா மைண்டில் ஏறும். ரொம்ப ப்ளசண்ட்டான டைம் அது. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம் அந்த டைமில். இன்னொன்று, நம்ம வந்து என்ன வேண்டிக்கிறோமோ அது நடந்து முடிஞ்சதாக நம்ம இமேஜின் பண்ணிக்கணும் இந்த டயத்தில். ஸோ நம்ம வந்து அதை நினைக்கும் போது, நம்ம வந்து நடந்து முடிஞ்சதாகவே அதை நடக்கும்போது அந்த விஷயங்கள் கண்டிப்பாக வந்து நடக்கும். எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஏதாவது நினைக்கிறோம், திங்க் பண்ணுறோம், பாசிட்டிவான விஷயங்கள் திங்க் பண்ணுறோன்னா நம்மளை சுற்றி ஒரு அதிர்வலைகள் க்ரியேட் ஆகும். பாசிட்டிவான தாட்ஸ் மட்டுமே அந்த அதிர்வலைகள் க்ரியேட் ஆகும். இதுவே நம்ம நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவான விஷயங்கள் நம்ம திங்க் பண்ண திங்க் பண்ண நம்மளை சுற்றியும் ஒரு நெகட்டிவான அதிர்வலைகள் தான் க்ரியேட் ஆகும். ஸோ அதனால தான் அதை தான் வைப்புன்னு சொல்லுவோம், பாசிட்டிவான வைப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளோட தாட்ஸில் வந்து கண்டிப்பாக நம்ம கிளியராக இருக்கணும். என்ன ஆக போகிறோமோ அதை இமேஜின் பண்ணிக்கோங்க. நம்ம அதாகவே ஆயிட்டோன்ற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. எப்போவுமே அதை மட்டுமே யோசிங்க. இப்போ ஒரு கார் வாங்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம கார் வாங்கிட்டோம், கார் வாங்கினதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி ஓட்டுறோம், அதை எப்படி நம்ம வச்சுருக்கோம், அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி இமேஜின் பண்ணிட்டா மட்டும் நமக்கு கிடச்சிருமா அப்படிலாம் கேட்காதீங்க. இமேஜின் பண்ண பண்ண உங்களுக்குள்ளே ஒரு தாட் க்ரியேட் ஆகும். நம்ம அதை எப்படி அச்சீவ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நம்ம யோசிப்போம். அதுக்கான எஃபர்ட் நம்ம போடணும். கண்டிப்பாக நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எவ்வளோ தான் பூஜை பண்ணியிருக்கோம், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், அது எதுவுமே நடக்கலையே அப்படின்னும் கேட்குறதெல்லாம் நான் நோட் பண்ணியிருக்கேன். அது ஏன் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு கர்மா இருக்கு இல்லையா? நம்ம வந்து நிறைய தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவம் பண்ணியிருப்போங்க. ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுற பூஜைகளுக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கோ கடவுள் நம்மளுடைய பாவங்களை தான் ஃபஸ்ட்டு கம்மி பண்ணுவாங்க. குறைச்சதுக்கப்புறம் தான் நம்மளுடைய வேண்டுதல் வந்து கேட்கப்படும். அது வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்மா தான் பேசிகிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பூஜை பண்ணுறோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், எல்லாமே இருந்தாலும் அதே சமயத்தில் யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. கெட்ட விஷயங்கள் நம்ம யாருக்கும் செஞ்சிடக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து கெட்டது யாருக்குமே செஞ்சிடக்கூடாது. மனசார கூட நம்ம அந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் நினச்சிடக்கூடாது. என்ன தான் வந்து கடவுளை வேண்டுனாலும் சிலர் வந்து அந்த கும்பிடுற நேரம் நல்லவங்களா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கெட்டது நினைக்கிறது, கெட்டது பேசுகிறதெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம சாமி கும்பிடும்போது கடவுள் நம்மளை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கவே கூடாது. மனசாரவோ நம்ம பேச்சாலேயோ எதுவுமே நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து கிளியராக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்வோம். நல்லது செய்ய முடியலையா கம்முன்னு நம்ம வேலையை பார்க்கலாம். ஸோ அதுதான் முக்கியம். நம்மளுடைய கர்மாக்கள் வந்து குறைக்க தான் நம்ம பார்க்கணும் ஒழிய கூட்டிகிட்டே போயிடக்கூடாது. ஸோ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு தப்பு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு குறை நம்மகிட்ட இருக்கும், தப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கம்மி பண்ண மட்டும்தான் பார்க்கணும். புண்ணியம் தேடணுமே தவிர நம்ம வந்து பாவங்களை அடுக்கடுக்காக சேர்த்துட்டே போயிடக்கூடாது. ஸோ நான் அதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் கெட்டது எப்போவுமே நினைக்காதீங்க. அது எப்போவுமே வந்து நம்மளை தான் சேரும். சின்ன வார்த்தை கூட நீலாம் நல்லா இருப்பியா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. அது வந்து உங்களை தான் அது வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ நல்லது மட்டுமே பேசுங்க, நல்லது மட்டுமே நினைங்க. ஸோ நமக்கும் அது நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறவங்களுக்கும் சரி, நார்மலாக சாமி கும்பிட்ற எல்லாத்துக்குமே வந்து நம்பிக்கையோடு சாமி கும்பிடுங்க, அதுவே நிச்சயமாக நடக்கும். ஸோ கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க்கோட ப்ளஸ் கடவுள் நம்பிக்கையோடு இருங்க. நான் இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.